சூப்பரான தக்காளி சாதம் ready guys. Hi guys, welcome to Madurai Machan Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பராக தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி மெத்தட். ஆனால் நிறைய பேர் வந்து தக்காளி புலாவையும் தக்காளி சாதத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சிம்பிளான தக்காளி சாதம் ஒரு அரை கிலோ சாப்பாட்டுக்கு எப்படி பண்ணுறது வாங்க. ஒரு 6 to 7 பேர் சாப்பிட்லாம். கட்டு சாதத்துக்கு சூப்பர். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுன்னா குக்கிங் ஆயில், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், சோம்பு எல்லாமே கால் தேக்கரண்டி எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் முந்திரி வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். ஒரு என்னது கால் கப் முந்திரி, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியும் தக்காளி சாதமும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வறுபடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ 3 பச்சை மிளகாய், ஒரு 5 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். பச்சை மிளகாயை நான் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மிளகாயிலிருந்து வர்ற அந்த காரம் தான், 2 மிளகாயிலிருந்து வர காரம் வந்து இந்த ரைஸுக்கு சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கேன். முதல்ல வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, சூப்பரா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் வெட்டி வச்சிருக்கிற 2 பெரிய தக்காளி இதை ஆட் பண்ணிக்கலாம். தீயை ஃபுல் ஹீட்டு கொண்டாந்துருங்க. இந்த தக்காளி வதங்கட்டும்.
வழக்கம் போல் தக்காளி வதங்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஹீட்டுக்கு கொண்டு வந்துட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸில் தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிரும். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க தக்காளி. இந்த நேரத்தில் நம்ம ட்ரை மசாலாஸை ஆட் பண்ணிடலாம். ஓகே, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முழு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், அவ்வளோதான் இதுக்கான ட்ரை மசாலா. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட சேர்த்து பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. இதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த பெருங்காய பொடி. இதில் பட்டை லவங்கம் ஏலக்காய் வராது. அது போட்டிங்கன்னா அது புலாவ். அதில் வந்து புதினா கொத்தமல்லிலாம் போட்டு தக்காளி புலாவ் வரும், அது வேற. இதுதான் ஒரிஜினல் தக்காளி சாதங்க. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு ஒரு 1 மினிட் குக் பண்ணுங்க. சூப்பராக ஒரு 1 மினிட் ஆயிடுச்சு. சூப்பராக மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்துருச்சு. இந்த நேரத்தில் வெறும் ஒரு 1/4 கப் தண்ணி, அதுக்கு மேலே இல்லை, அப்படி ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி இந்த கலவையை வந்து நல்லா கொதிக்க விட்டு எல்லா மசாலாவும் சேர்ந்து வர மாதிரி குக் பண்ண போகிறோம். எண்ணெய் பிரியிற வரைக்கும் குக் பண்ண போகிறோம். திரும்பியும் மூடி போட்டுடலாம். அதே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸில் இது பக்காவாக குக்காகி முடிஞ்சிடும்.
மசாலா பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு எவ்வளோ இருக்கணும்னா நார்மலுக்கும் கொஞ்சம் கூட இருக்கணும், அப்போ தான் ரைஸோட சேரும். ஓகே, இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ½ கேஜி ரைஸ் வந்து வடித்து வச்சுருக்கேன். இது வந்து வடிக்கிறப்பயே நான் உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குழைய விடலை, லைட்டாக வந்து தனித்தனியாக இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கலந்த சாதத்துக்கு சரியாக வரும். உப்பும் நல்லா கலந்துருச்சு. ஃபைனலாக ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ரைஸை இதோட கலந்து விட்டுடலாம். மொத்தமாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. இவ்வளோ தூரத்துக்கு போதும். இப்போ திருப்பியும் இன்னும் 2 கரண்டி போடுங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. ஓகே, இன்னொரு 2 கரண்டி, கடைசி 2 கரண்டியை நம்ம கலந்துடலாம்.
ஓகே, எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இந்த நேரத்தில் இதுக்கு மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி கைஸ். இதை நீங்கள் ஒரு அம்சமான உருளைக்கிழங்கு பொரியலோட இல்லை ஒரு முட்டை பொரியலோட சர்வ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த summer காலத்தில் இந்த மாதிரி கலந்த சாதம் பண்ணி நல்லா கூலிங்காக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு சூப்பரான தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை, மஞ்சள் மிளகாய் பொடி போடாமல் பண்ணுற ஒரு பெப்பர் ஃப்ரை சூப்பராக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ருச்சி இஞ்சி ஊறுகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து சூப்பராக வீட்டுக்கு பண்ணி கொடுங்க. இந்த கோடை காலத்தில் உங்களுடைய உடம்பை குளிர்ச்சியாக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பபாய்.